bakthi glitz நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். Sani Vakkira Nivarthi எப்போ அப்படின்னா இந்த மாதம், அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி Sani Vakkira Nivarthi ஆக போகின்றார். அப்போது Sani Vakkira Nivarthi ஆக போகிறார் எங்க அப்படின்னா கும்பராசியில இது வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் தன்னுடைய வக்ர செயல்பாடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செயல்பாடுகளை நிறுத்தி இப்போதைக்கு அந்த வக்ர நிவர்த்தி ஆகி சுபமான ஒரு நிலைக்கு வந்து வரப்போகின்றார் சனி பகவான். இப்போ தனுசு ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தாங்க இது வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணியிருந்தார் சனி பகவான். அப்போ மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணியிருக்கும் போது புதுசா ஒரு முயற்சிகள், ஓகேங்களா. தனுசு ராசிக்காரங்களை காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து போராட்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். போராட்டம் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான போராட்டங்க, ஓகேங்களா. கன்ஃபார்மா வந்து ஜெயிச்சிருவீங்க, எய்ம் பண்ணி அடிப்பீங்க. தனுசுனாலே வில்லம்பு தானே. அந்த எய்ம் பண்ணி அடிக்கிறதுக்கான அந்த முயற்சிகள் எடுத்து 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 ரொம்ப நொந்து போய் என்னடா போடா இது மாரி இருக்கு, இவ்வளவு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஒன்னா ரெண்டா அந்த முயற்சியில இவ்வளோ தோல்விகள் இவ்வளவு தொந்தரவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு ஒரு பெரிய லெவலில் வந்து முயற்சிகள் எல்லாமே எடுத்தோம், தொழிலும் வந்து இவ்வளோ இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், அதுக்கு பல பல முயற்சிகள் எவ்வளோ பேருங்க போய் பார்க்கறது, யார் யாரோ போய் பார்க்கறது, யாரோட சிபாரிசும் எல்லாம் பிடிச்சேன். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து வேலை அமையவே இல்லை. இவ்வளவு பெரிய இன்னல்கள், இவ்வளவு தொந்தரவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, இவ்வளவு கஷ்டங்கள் பட்டுட்டு வந்து ரொம்ப ரொம்ப நொந்து போயிட்டேன்ப்பா லைஃப்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் சூழல்ல வந்து இப்போ இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த சூழல்கள் எல்லாமே விலகி ரொம்ப அற்புதமும் மாறப்போகுதுங்க நவம்பர் பதினைந்துக்கு பிறகு, ஓகேங்களா. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு உங்களுடைய முயற்சிகளுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்க போறாருங்க, ஓகேங்களா. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது அடி கிணறு தோண்டிட்டீங்க, ஓகேங்களா. நூறு அடி தோண்ட வேண்டிய கிணறு தொண்ணூத்தி ஒன்பது அடி தோண்டிட்டீங்க. அந்த தொண்ணூறு இன்னும் என்னப்பா இன்னும் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் தூக்கி விட்டு தயவு செய்து போகாதீங்க. உங்களுடைய முயற்சிகள் வந்து பின்னாடி, அதாவது பின்னாடி வரவே வராதீங்க. அந்த முயற்சிகள் வந்து தொடர்ந்து எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு அடி தான். அந்த ஒரு அடி தோண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊர்ல வந்து உங்களுடைய கிணறு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கிணறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு வரும். உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தயவுசெய்து பின்னடைவு, அதாவது பின்னாடி வந்துடாதீங்க. முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா முயற்சிகள்ல வந்து வெற்றிகளை வந்து சனி பகவான் உங்களுடைய கைகளில் வந்து அள்ளி கொடுத்துருவாருங்க, ஓகேங்களா. மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானத்துல வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சொன்னோம், நம்ம ஒரு விஷயம் ஒன்று கேட்டோம், அந்த ப தம்பி வந்து இது சொ பண்ணுறேன்னு சொன்னாப்புல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிற டயத்தில் கரெக்டாக செஞ்சு கொடுக்கல. அவனை நம்பி தான் ஏன் இருந்தேன் நான். ஒரு வேலைக்கு சொல்லி வச்சிருந்தேன், இல்லை அப்படின்னா பிசினஸ் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்குன்னு சொல்லி வச்சிருந்தேன், இதெல்லாம் போய் நீ சொல்றான்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தேன். அவன் வந்து ஒன்றுமே பண்ணவே இல்லையா, என்ன இது கூட பிறந்து என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கஷ்டமான சூழல் கொடுத்துருப்பாரு, ஓகேங்களா. இது எல்லாமே வந்து இப்போ விலக போகுது. சகோதரன் சகோதரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு வந்து நீங்க நினைச்சீங்களோ எல்லாத்தையுமே இந்த டயத்துல பண்ண ஆரம்பிப்பார் உங்களுடைய சகோதரர். உங்களுக்கு அவ்வளவு இணக்கமா வந்து உங்களுடைய சகோதரர் வந்து வரப்போறாரு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. கவலை தயவு செய்து தனுசு ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், இன்னுமா கஷ்டப்படணும், தயவு செய்து கஷ்டமே பட தேவையில்லை. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு எல்லாமே நல்லபடியாக மாறப்போகுது. உங்களுடைய அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுகள் அப்படின்னா வந்து ஒரு செக்கு கொடுத்துருப்பீங்க. இது மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய கையெழுத்துனால சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன தொந்தரவுகள் எல்லாம் வந்திருக்கும். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களே கூட கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக பலவிதமான தொந்தரவுகள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு புக்கு எழுதிருப்பீங்க. புக்கில் பார்த்தீங்கன்னா இந்தந்த இதெல்லாம் வந்து சரியில்லை சார் சொல்லி வந்து அந்த எடிட்டர் வந்து அது மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக இல்லை சார், இதெல்லாம் வந்து வேணாம் இது அப்படிம்பாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான சில பாயிண்ட்டுகளை வந்து நம்ம வச்சிருப்போம். அது வந்து கதை எழுதுற நமக்கு தெரியும், எழுத்தாளர்களுக்கு தெரியும். இதுதான் வந்து இந்த இடம் தான் உயிரோட்டமான இடம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அதுக்கு சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். அது எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசுகள், பாராட்டுகள், உங்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றிகள் எல்லாமே தனுசு ராசிக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்போ குழந்தைகள் பேர்ல வந்து ஒரு இன்சூரன்ஸ் தயவு செய்து போட்டுருங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்க குழந்தைகள் குழந்தைகள் பேர்ல வந்து ஒரு ஒரு இன்சூரன்ஸ் போட்டுருங்க. குலதெய்வ வழிபாடுல வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள், ஒரு சொத்து இருக்குப்பா, அதை வந்து வித்துட்டு வேற ஒரு இடம் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் அப்படி சொல்லி நான் அப்படி சொல்லி முயற்சி எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் வந்து தாமதம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுல வந்து சின்ன சிக்கல்கள் இருக்கு, அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க நீங்க நினைச்ச நேரத்தில் நடக்காது, அது தானா நடக்கும். தானா நடக்கிற நேரம் தான் வந்து நம்ம நினைச்ச நேரம்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பதியுதுங்க. அப்ப பாக்கியங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுன்னு சொல்லி நினைச்சிருந்திருப்பீங்க. அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா சின்ன குறைபாடுகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த குறைபாடுகளை தயவு செய்து ஏற்றுக்கோங்க. ஒரு திருமணம் தொடர்பான விஷயங்களும் வச்சுக்கோங்களேன். திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து நம்ம இவ்வளவு வேணும், இந்த அளவுக்கு வந்து பவுன் போடணும், இல்லை எனக்கு வந்து பைக் வாங்கி கொடுக்கணும், இல்லை எனக்கு வந்து கார் வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து அவங்க நீங்க நினைச்ச காரை வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அதை விட ரேட்டு கம்மியா இருக்கிற ஒரு காரை வந்து வாங்கி கொடுப்பாங்க. தயவு செய்து அந்த விஷயத்தை ஏத்துக்கோங்க. இப்படி ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை ரொம்ப அழகா வந்து அமைஞ்சிரும். ஓகேங்களா? நம்ம நினைச்சது நமக்கு கிடைக்கல, கிடைச்சதை தான் வந்து நம்ம நினைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எழுது அப்படிங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. தந்தையினுடைய உடல் சம்பந்தமான விஷயத்துல வந்து சின்ன குறைபாடுகள் வரப்போகுது, அதையும் தனுசு ராசிக்காரங்க பார்த்துக்கோங்க. இதை விட முக்கியமா என்னன்னா தந்தையினுடைய அந்த சுமு சுமூகமான உறவுகள் இருந்து இல்லையா இது வரைக்கும், அதுல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள வந்து டிஸ்டர்ப் இருக்க தான் செஞ்சிருக்கும். இருந்தாலுமே இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக அந்த டிஸ்டர்ப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தந்தையினுடைய அந்த உடல்நிலையும் கவன அதை கவனிச்சுக்கோங்க. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒன்று பண்ணி ஒன்றுக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுவார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஓரளவு காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா நம்மளோட வந்து வயசானவங்க அவங்க அவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்துல இருந்து ரொம்ப விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா வந்து நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது.
இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முதலீடுகள் பண்றது வந்து கவனமா பார்த்து பண்ணுங்க. இதுல பெரிய லெவலில் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், அந்த அளவுக்கு வந்துடும், இந்த அளவுக்கு வந்துடும் சொல்லி வந்து பெரிய லெவலில் முதலீடுகள் பண்ணி லாஸ் ஆகாம நீங்க பார்த்துக்கோங்க. அந்த எதிர்பார்ப்புல வந்து பார்த்து, அதாவது எதிர்பார்ப்புல வந்து பெரிய லெவலில் வச்சுக்காதீங்க. அந்த முதலீடுகள் வந்து நீங்க பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரு பிசினஸ் வந்து பெரிய லெவலில் பண்ணணும்னா அதுக்கு வந்து முதலீடு பண்ணும்போது இந்த லெவல் லாபம் வர சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணுவோம் இல்லையா? அதுல குறைபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனமாக பார்த்துக்கோங்க. இதன் மூலமா சின்ன சின்ன தொந்தரவுகளும் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணம், தூர தேச பயணங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதுல போறப்ப வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா நீங்க தூரதேச பயணங்கள் போய் அங்க வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? எதனால அப்படின்னா அந்த முயற்சிகளை விடாம போயிட்டு இருக்கீங்க இல்லையா? முயற்சிகளை விடாம கதவு தட்டிட்டே இருந்தீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல வந்து ஒரு ஓப்பனிங் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு வச்சுக்கோங்க. நீங்க பிறந்த கிழமை இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாள், இந்த நாட்களில் போய் பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போடுங்க. அந்த துளசி மாலை போட்டு அதே மாதிரி பெருமாள் கோவிலில் இருக்கிற ஆஞ்சநேயர் சன்னதிக்கு வந்து வெற்றிலை மாலை போடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. முயற்சிகள்ல இருக்கிற தடைகள் எல்லாமே விலகும். அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். வாழ்க்கை ரொம்ப உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கும்.